வணக்கம், நான் ஹோமியோபதி மருத்துவர் Dr. JAYAPRIYA. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நிறைய பேர் யூரின் போகும்போது எரிச்சல் வலியினால ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அதுலேயும் ஒரு சிலருக்கு வந்து அடிக்கடி இந்த மாதிரி எரிச்சல் வலி வந்து ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஆகும்போது சூடு பிடிச்சிக்கிச்சு, தண்ணி நல்லா குடித்தா போதும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் யோசிப்பாங்க. யூரின் போகும்போது எரிச்சல் வலி வர்றதுக்கு தண்ணி சரியாக குடிக்காத தவிர வேறு என்னென்னலாம் காரணம் இருக்குது, அதை எப்படி சரி பண்ணலாம், அதுக்கான treatment என்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய நீர்க்கடுப்புக்கு முக்கியமான காரணமாக இருக்கிறது வந்து urinary tract infection, அதாவது சிறுநீரக பாதை தொற்றுன்னு சொல்கிறது. இது வந்து பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனாலேயோ இல்லை ஃபங்கல் இன்ஃபெக்ஷனாலேயோ வரலாம். பொதுவாகவே சொல்லுவாங்க, காமன் டாய்லெட் யூஸ் பண்ணால் எங்களுக்கு வந்து யூரின் போனால் எரிச்சல் வலி வருதுன்னு அப்படின்னு நிறைய பெண்கள் சொல்லுவாங்க. அதே மாதிரி வேலைக்கு போகிற இடங்களையும் சரி, ஸ்கூல் காலேஜ் போகிறவங்களும் சரி, யூரின் வந்த உடனே போகாமல் ரொம்ப நேரம் கண்ட்ரோல் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ரொம்ப நேரம் போகாமல் கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்கிறதுனாலையும் கூட நமக்கு இந்த பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் அதிகமாகலாம். இது வந்து நமக்கு இந்த urinary tract infection வர்றதுக்கு காரணமாக இருக்குது. ஒருத்தவங்களுக்கு யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனால் யூரின் போகும்போது எரிச்சல் வலி வந்தால் அதோட மற்ற சிம்டம் என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா, அடிவயிறு வலி இருக்கிறது, அடிக்கடி யூரின் போகிற மாதிரி இருக்கிறது, யூரின் போனால் மஞ்சளாக போகிற மாதிரி இருக்கிறது, இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் வரலாம். யூரின் போகும்போது எரிச்சல் வலி வர்றதுக்கு அடுத்த முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா சிறுநீரக கல். ஒருத்தவங்களுக்கு சிறுநீரக கல் வந்து யூரிட்டர்லேயோ பிளாடர்லேயோ இல்லை யூரின் போகிற பாதையில் அடைப்பை ஏற்படுத்தியிருந்தாவோ நமக்கு யூரின் போகும்போது அந்த எரிச்சல் வலி நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஒருத்தவங்களுக்கு சிறுநீரக கல் இருந்து அதனால் நமக்கு யூரின் போகும்போது எரிச்சல் வலி வருதுன்னா அதோடு சேர்த்து மற்ற சிம்டம்ஸ் என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா, முதுகில் சைடில் வலி ஏற்படலாம். அதே மாதிரி யூரின் போகும்போது ரத்தம் கலந்து போகிற மாதிரி இருக்கலாம். அதே மாதிரி குமட்டல், வாந்தி, குளிர் காய்ச்சல் அந்த மாதிரி கூட ஏற்படலாம். அதே மாதிரி ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய நீர்க்கடுப்புக்கு முக்கியமான காரணமாக இருக்கிறது வந்து ப்ராஸ்டேட் சுரப்பி வீக்கமும் urethritis சொல்கிற யூரின் வெளியேற இடத்துல ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷன் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. இப்போது ப்ராஸ்டேட் சுரப்பி வீக்கத்தினால ஒருத்தவங்களுக்கு நீர்க்கடுப்பு வந்ததுன்னா அதோடு சேர்த்து மற்ற சிம்டம்ஸ் என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா, யூரின் போகும்போது ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கும். யூரின் போயிட்டு வந்த பிறகோ யூரின் சொட்டு சொட்டாக போகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அவசரமாக யூரின் வந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். யூரின் போயிட்டு வந்தாலுமே யூரின் போயிட்டு வந்த ஃபீலிங்கே இருக்காது, மறுபடியும் மறுபடியும் வந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். இதை தாண்டி யூரின் போகும்போது ஏற்படக்கூடிய அந்த எரிச்சல் வலிக்கு வேறு எதெல்லாம் காரணமாக இருக்குன்னு பார்த்தோம்னா, சர்க்கரை வியாதினால் பாதிக்கப்பட்டிருந்து சர்க்கரையோட அளவுகள் ரொம்ப அதிகமாக இருக்கும்போது இந்த மாதிரி ஏற்படலாம். அந்த இடத்துல ஸ்கின்ல ஏற்படக்கூடிய சில இன்ஃபெக்ஷனால் வரலாம், நரம்பு பிரச்சனைனால ஏற்படலாம். சில பிரச்சனைகளுக்கு நம்ம எடுக்கக்கூடிய மெடிசன்ஸோட சைடு எஃபெக்ட்னாலே இந்த எரிச்சல் வலி வரலாம். அதே மாதிரி கர்ப்பப்பை பிரச்சனைகள், சில கட்டிகள், இந்த மாதிரி காரணங்கள்னாலும் கூட நம்ம யூரின் போகும்போது எரிச்சல் வலி ஏற்படலாம். இந்த மாதிரி யூரின் போகும்போது எரிச்சல் வலி வரும்போது நம்ம வீட்லேயே ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, சரியாக தண்ணி குடிக்காமல் இருக்கிறவங்களா இருந்தால் நிறைய தண்ணி குடிக்கணும். அதே மாதிரி காரசாரமான உணவு, கஃபைன் ப்ராடக்ட் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி எலுமிச்சம் ஜூஸ் குடிக்கலாம். இது சிறுநீரக கல் இருந்தாவோ இல்லை சிறுநீரக பாதையில் தொற்று இருந்தாவோ அதை குறைக்க ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி இளநீ குடிக்கலாம். இளநியில் பனங்கற்கண்டு போட்டு அந்த மாதிரியும் குடிக்கலாம். அதே மாதிரி பர்சனல் ஹைஜீனை மெயின்டைன் பண்ணணும். அதே மாதிரி யூரின் வந்ததுன்னா ரொம்ப நேரம் கண்ட்ரோல் பண்ணாமல் அப்பப்போ யூரின் போகணும். அந்த மாதிரி பண்ணும்போது நம்ம இன்ஃபெக்ஷனை கண்டிப்பாக குறைக்க முடியும். அதே மாதிரி சர்க்கரை வியாதினால் பாதிக்கப்பட்டிருக்கவங்க வந்து சர்க்கரையோட அளவுகளை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கணும். இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம அந்த யூரின் போகும்போது எரிச்சல் வலி வரதை வந்து கண்டிப்பாக நம்ம குறைக்க முடியும். அதே மாதிரி ஒருத்தவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாலோ இல்லை யூரின் போகும்போது எரிச்சல் வலி வந்து தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருந்தாலோ இல்லை யூரின் போகும்போது எரிச்சல் வலியோட மற்ற சிம்டம்ஸ், அதாவது முதுகுவலியோ குமட்டல் வாந்தியோ இல்லை யூரின் போகும்போது ரத்தம் வரதோ அந்த மாதிரி மற்ற சிம்டம்ஸ் இருந்தால் நம்ம கண்டிப்பாக பக்கத்தில் டாக்டரை பார்த்துட்டு அதுக்கான treatment எடுக்கும்போது தான் நம்ம அந்த எரிச்சல் வலியை வந்து கம்ப்ளீட்டாக சரி பண்ண முடியும். இதை தாண்டி ஹோமியோபதியிலையுமே இந்த யூரின் போகும்போது ஏற்படக்கூடிய இந்த எரிச்சல் வலி எந்த காரணத்தினால வந்தாலும், அதாவது சிறுநீரக பாதை தொற்றுனால வந்தாலோ, சிறுநீரக கல் பிரச்சனையால் வந்தாலோ, ப்ராஸ்டேட் சுரப்பி வீக்கத்தினால வந்தாலோ இந்த ஹோமியோபதி மெடிசன்ஸான Cantharis, Lycopodium, Berberis vulgaris, Borax, Staphysagria, Petroselinum, Sarsaparilla இந்த மாதிரியான மெடிசன்ஸ்லாம் கொடுத்து ட்ரீட் பண்ணுறோம். இந்த வீடியோலையும் நம்ம யூரின் போகும்போது எரிச்சல் வலி வந்தால் அது எந்தெந்த காரணங்கள்னாலாம் வருது, அதை குறைக்க என்னென்னலாம் பண்ணலாம், அதுக்கான treatment என்ன, இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான மேலும் பல பயனுள்ள தகவல்களை பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.